குடும்பங்கிறது ஒரு அமைப்பு, அப்படிதானே? அது ஒரு அலுவலகம் மாதிரி, ஒரு தொழிற்சாலை மாதிரி, ஒரு தொழில் நிறுவனம் மாதிரி. குடும்பம் என்பது ஒரு அமைப்பு. அப்போ ஒரு அமைப்புன்னா எப்படி செயல்படும்? ஒரு தொழிற்சாலை, ஒரு அலுவலகம்னா என்ன பண்ணுவோம்? அடிக்கடி மீட்டிங்லாம் போடுவாங்க, திட்டமிடுவாங்க, ஒன்று கூடி ஆலோசிப்பார்கள் அடுத்து என்ன செய்யலாம் என்று. இப்படி அது அப்போ தான் ஒரு நிறுவனம் என்பது முன்னேற்றம் அடையும், ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லும் ஒரு தொழில் நிறுவனம். அதுபோல் ஒரு குடும்பம் என்பது ஒரு அமைப்பு என்பதால் அந்த குடும்பம் என்பது மேலும் மேலும் முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டுமென்றால் திட்டமிட வேண்டும். அந்த குடும்பத்தினர் ஒன்று கூடி ஒரு மீட்டிங்லாம் போடணும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து என்ன பண்ணணும்? மீட்டிங் போட்டு திட்டமிடணும். திட்டமிட்டு பிரச்சனைகள், அந்த குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கிறது, அந்த பிரச்சனைகளுக்கு யார் காரணம், யாருடைய கவனக்குறைவு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இவர் வேண்டுமென்றே தான் அந்த குடும்பத்தின் உறுப்பினர் வந்து வேண்டுமென்றே அந்த தவறை செய்கிறார், குற்றம், அப்புறம் குற்றச்சாட்டுலாம் வைக்கணும். ஒரு கு ஒரு குடும்பத்திற்குள்ள நீதிமன்றம்லாம் தேவை. அதாவது அந்த குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஒருத்தர் மேலே, அண்ணன் மேலே தம்பி புகார் கூறலாம், அல்லது வந்து கணவன் மேலே மனைவி புகார் கூறலாம். அந்த பிரச்சனைகள் அந்த குடும்பத்தினரால் விசாரிக்கப்பட்டு அதற்கு தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். தண்டனை நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். அதற்காக ரொம்ப நாள்லாம் இழுத்தடிக்கக்கூடாது. ஒரே நாளில் விசாரித்து தீர்ப்பு, நான் வந்து ஒத்துக்கிறேன், என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி தனது கணவன் மீது புகார் கூறும்போது அந்த புகாரை, அந்த தவறை அந்த கணவன் ஏற்றுக்கொண்டு தனது தர தவறை திருத்திக் கொள்வதாக அந்த குடும்ப நீதிமன்றத்தின் மூலம் நீதிமன்றத்தின் மூலம் அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கிறார். குடும்ப நீதிமன்றங்கிறது என்னது? ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற நீதிமன்றம் தான் குடும்ப நீதிமன்றம். எங்கேயோ தனியாக இருக்கிறது இல்லை. குடும்பம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நீதிமன்றம் இருக்கணும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலையும் ஒரு நீதிமன்றம் இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள், அதாவது அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைகளை அவர்களே பேசி தீர்ப்பதற்கு ஒரு குடும்ப நீதிமன்றம் என்பது தேவை. அது மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்திற்கு, அதாவது எட்டு குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு குடும்பம், ஒரு கூட்டு குடும்பம். எட்டு குடும்பங்கள் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் ஒரு கூட்டு குடும்பம். அப்போ ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு நீதிமன்றம் இருக்குது. எட்டு குடும்பத்திற்கும் தனித்தனி நீதிமன்றங்கள். அப்புறம் எட்டு குடும்பமும் சேர்ந்த அந்த கூட்டு குடும்பம், அதுக்கு ஒரு தனி அதுக்கு ஒரு நீதிமன்றம். அப்புறம் வந்து பத்து கூட்டு குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு தெரு. அந்த பட்டு பத்து கூட்டு குடும்பங்கள் சேர்ந்த ஒரு தெருவிலும் ஒரு தெரு நீதிமன்றம் ஒன்று இருக்கும். பத்து கூட்டு குடும்பங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனைகளை பேசி விசாரித்து தீர்ப்பு கூறுவதற்கு அந்த அந்த நீதிமன்றம் வேலை செய்யும். அது மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு நீதி நீதிமன்றம் இருக்கும். அந்த கூட்டு குடும்பத்துக்கு உள்ள பிரச்சனைகளை அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ளவர்களே பேசி அதற்கான தீர்வை அவர்கள் வழங்குவார்கள். அதற்கு தான் அந்த நீதிமன்றம். அது மாதிரி ஊருக்குன்னு ஒரு நீதிமன்றம். ஒவ்வொருத்தர் ஒரு தெருவுக்காரங்களுக்கும் இன்னொரு தெருவுக்காரங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதை பேசி தீர்ப்பதற்கு தான் இந்த நீதிமன்றம், ஊர் நீதிமன்றம். அப்போ இரு ஊர்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்கு இரு ஊர்களுக்கு இடையில் பொதுவான இடங்களில் ஒரு நீதிமன்றம். இதெல்லாம் நீதிமன்றங்கிறது இந்த செங்கற்களால் க கட்டி இந்த மாதிரி இப்போ இருக்கிறதுல உயர் நீதிமன்றம் அது மாதிரி கட்டிடங்களால் ஆனது கிடையாது. திறந்தவெளி நீதிமன்றமே போதுமானது. ஒரு மரத்திற்கு அடியில் ஒரு நாட்டாம அந்த மாதிரிலாம் இருக்காது. நீதிபதிகளாக யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, சுழற்சி முறையில் அந்த ஒரு ஊருக்கு தலைவியாக சு ஒரு ஊரில் வந்து எத்தனை பெண்கள் ஒரு ம அதாவது ஒரு ஊரில் எத்தனை பெண்கள் இருப்பார்கள்? ஒரு கூட்டு குடும்பத்தில் பதினாறு பேர் இருப்பாங்க. பதினாறு பெண்கள் கிடையாது, எட்டு பெண்கள் எட்டு ஆண்கள், மொத்தம் பதினாறு பேர். அப்போது ஒரு ஊரில் முந்நூறு கூட்டு குடும்பங்கள் இருக்கும். முந்நூறு இன்டு எட்டு மூவெட்டு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு பெண்கள் இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்கள் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு பெண்களையும் ஒரு ஊரில் உள்ள ரெண்டாயிரத்தி நானூறு பெண்களையும் பன்னெண்டு ஒரு மாதத்திற்கு ஒரு மா பன்னெண்டு பன்னெண்டால் வகுக்கணும். பன்னெண்டு பன்னெண்டு பகுதிகளாக பிரிக்கணும் ரெண்டாயிரத்தி நானூறு பேரையும். அப்படின்னா எத்தனை பெண்கள் வருவாங்க? பன்னெண்டு அல்லது ப பத்தா ஒரு மாதத்துக்கு முந்நூறு பெண்கள் ஒரு ஊரின் தலைவியாக இருப்பார்கள். அப்படி என்றால் பத்து மாதத்திற்கு அல்லது எட்டு மார்க்கு எட்டு மாதத்திற்கு மூவெட்டு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு பேரும் ஒரு ஊரில் உள்ள ரெண்டாயிரத்தி நானூறு பெண்களும் எட்டு மாதத்தில் தலா ஒவ்வொரு மாதத்தில் முந்நூறு பெண்கள் வீதம் எட்டு மாதத்தில் அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களுமே தலைவியராக பதவி வகித்து முடித்து விடுவார்கள். அதன் பிறகு ஒன்பதாவது மாதத்தில் மீண்டும் முதல் மாதம் முந்நூறு பெண்கள் தலைமையேற்று அந்த ஊரின் தலைவியாக ஆட்சி செய்திருப்பார்கள் அல்லவா, அவர்கள் மீண்டும் வந்து ஒன்பதாவது மாதத்தில் மீண்டும் வந்து தலைவியாக பொறுப்பேற்பார். இப்படி தான் சுழற்சி முறையில் எட்டு மாதத்திற்கு ஒரு முறை முந்நூறு பெண்கள் ஒரு ஊரில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு பெண்களில் முந்நூறு பெண்கள் வந்து அந்த மாதம் வந்து அந்த ஊரை ஆட்சி செய்வார்கள். அந்த மாதம் முடிவில் அந்த முந்நூறு பெண்களும் ஆட்சியிலிருந்து அந்த பதவியிலிருந்து விடுபடுவார்கள். அதன் பிறகு இன்னொரு முந்நூறு பெண்கள் திரும்பவும் தனது ஊரை ஆட்சி செய்வார்கள். அந்த மாதம் முழுவதும் ஆட்சி செய்வார்கள். அதன் பிறகு அந்த முந்நூறு பெண்கள் அந்த மாதம் முடிந்தவுடன் பதவி விலகுவார்கள். இன்னொரு முந்நூறு பெண்கள் வருவார்கள். இப்படி எட்டு மாதத்தில் அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களுமே ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள். அதுபோல் ரெண்டாயிரத்தி நானூறு பெண்கள் ஒரு ஊரில் இருக்காங்களா, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்களும் ஒரு ஊரில் இருப்பாங்க. அது மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு பேர் கொண்டது தான் ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை. அப்படிங்கும்போது ரெண்ட இந்த முந்நூறு பெண்களுக்கு முந்நூறு ஆண்கள் உதவியாளர்களாக காவலர்களாக இருப்பார்கள். ஒரு ஊரை ஒரு முறை ஆட்சி செய்வதற்கு முந்நூறு பெண்கள் ஒரு மாதத்தில் பதவியேற்பார்கள். அப்போ அந்த முந்நூறு பெண்களுக்கும் உதவியாளர்களாக காவலன்களாக முந்நூறு ஆண்கள் இருப்பார்கள். இந்த முந்நூறு ஆண்களும் யார் அப்படின்னா, அந்த முந்நூறு பெண்களின் ஒரு பெண்ணோட கணவன் தான் ஒரு பெண்ணிற்கு உதவியாளராகவோ காவலனாகவோ இருப்பார். அல்லது கணவன் இல்லையா இல்லையானால், ஏன்னா அதில் வயசு வயசு வேறுபாடே கிடையாது. இந்த ஊர் தலைவியாகிறதுக்கு வயசு என்ன அப்படின்னா, சின்ன வயசு, பெரிய வயசு, எந்த வயசாக இருந்தாலும் சரி, வயசானவங்க, முதியவர்கள், நடக்க முடியாதவங்க, படுக்கையில் கிடக்கிறவங்க, இப்போ பிறந்த குழந்தை, இப்போ பிறந்த பெண் குழந்தை, அது அந்த குழந்தைக்கு கூட ஊர் தலைவி என்கிற பொறுப்பு கொடுக்கப்படும். ஒரு ஊரை ஆட்சி செய்கிறவர்கள் ஒரு மாதத்தில் ஒரு ஊரை வந்து முந்நூறு பெண்கள் ஆட்சி செய்கிறார்கள் என்றால் அந்த முந்நூறு பெண்களில் ஒரு வயசு பெண் குழந்தையே இருப்பாங்க, நூறு வயசு பெண் குழந்தையே இருப்பாங்க, படுக்கையில் கிடக்கிறவங்களும் இருப்பாங்க, இப்போ தான் பிறந்திருக்கும் அந்த பெண் குழந்தை அந்த பெண் குழந்தை கூட அந்த மாதத்தில் ஊர் தலைவியாக பொறுப்பேற்பார். ஆனால் அவர்களால் செயல்பட முடியாமல் இருக்கலாம். அந்த ஊர் தலைவி என்பது ஒரு கௌரவ பதவியாகவும் கருதப்படும். செயல்ப செயல்படுவதற்கான பதவியாகவும் இருக்கும், ஒரு கௌரவ பதவியாகவும் இருக்கும். நான் இந்த ஊரின் தலைவி என்கிற அந்த பெருமித உணர்வு இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட வேண்டும். நான் வாழ்கின்ற இந்த ஊரின் தலைவியாக நான் இப்பொழுது இருக்கிறேன். ஆனால் என்ன, நான் எனக்கு எனக்கு இப்போ நான் வந்து வயசாயிடுச்சு, நான் படுத்த படுக்கையாக கிடக்கிறேன். இருந்தாலும் இந்த மாதம் நான் எனது ஊரின் தலைவியாக இப்பொழுது நான் பதவியேற்றிருக்கிறேன். நான் அங்கே போய் இல்லைனாலும் மானசீகமாக எனக்கு அந்த உரிமை இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு கௌரவம், அது அது ஒரு மரியாதை. அந்த ஊ அந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் அது கிடைக்க வேண்டும். அது வந்து ஒரு க ஆண்களுக்கும் என்ன பண்ணணும், அந்த ஊரின் காவலனாக அவன் வந்து பதவியேற்க வேண்டும். பெண்களுக்கு உதவியாளனாக, தலைவியாக பதவியேற்கிற பெண்களுக்கு உதவியாளராகத்தான் ஆண்கள் செயல்பட வேண்டும். அதுதான் காவலனின் வேலை. பெண்களின் உதவியாளராக. எந்த பெண்களுக்கு ஆண் உதவியாளர் இருப்பான்னா, தனது மனைவிக்கு ஒரு கணவன், அல்லது கணவன் இல்லை அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னா அந்த பெண்ணின் அப்பா அல்லது அண்ணன், தம்பி, இப்படி இப்படி வந்து இப்படிப்பட்ட உறவுமுறை. இந்த உறவுமுறையை வந்து யாரும் வந்து தப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அப்பா, ஒரு தம்பி, இந்த மாதிரி உறவுமுறையை வந்து யாரும் தப்பாக, தாத்தா, மகன், பேரன், இந்த மாதிரி உறவுமுறையை யாரும் தப்பாக சொல்ல முடியாது. விமர்சிக்க முடியாத ஒரு உறவுமுறை, பாலியல் உறவு ரீதியாக விமர்சிக்க முடியாத ஒரு உறவுமுறை. அவங்க அந்த உறவுமுறையிலிருந்து ஒரு பெண்ணிற்கு ஒரு ஆண் உதவியாளராக அல்லது காவலனாக பொறுப்பேற்பார்கள். இப்படித்தான் அவர்கள் செயல்படுவார்கள். அப்போது அந்த தெருவில் ஒரு ஊரில் வந்து நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஊரில் நீதிமன்றம் இருக்கும். அந்த நீதிபதிகளாக யார் இருப்பாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பெண்கள் வந்து அந்த ஊர் தலைவியாக பொறுப்பேற்கிறார்கள். அதில் சின்னவங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க இருப்பாங்கள்ல. அப்போது அந்த ஊரில் ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையை யார் விவ விவாதித்து ஒரு முடிவு எடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பெண்கள் பதவியேற்கிறாங்கல்ல தலைவியாக, அந்த முந்நூறு பெண்களும் அந்த மாதத்தில் அந்த ஊரில் நீ அந்த ஊர் நீதிமன்றத்தில் பிரச்சனை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிற வழக்கு பிரச்சனைகளை எதிர் எடுத்து தீர்வு காண்பார்கள். அதனால் நீதிபதினா இவர் தான் வழி வழியாக வந்து இந்த நாட்டாம குடும்பத்திலிருந்து தான் இவர் தான் வந்து நீதிபதி, இந்த மாதிரி கதெல்லாம் அங்கே நடக்குது. எல்லாருக்குமே வந்து நீதி சொல்லுகிற அந்த அறிவும் தகுதியும் உரிமையும் அவர்களுக்கு ஒரு உண்டு. யாருமே வந்து இவர் வந்து பிறப்பால் வந்து நீதி சொல்வதற்கு தகுதியான குடும்பத்திலிருந்து பிறந்தவர் அப்படின்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஊரை வந்து சுழற்சி முறையில் ஆட்சி செய்வார்கள். முந்நூறு பெண்கள் ஒரு மாதத்தில் ஒரு ஊரை சுழற்சி முறையில் ஆட்சி செய்வார்கள். அடுத்த மாதம் இன்னொரு முந்நூறு பெண்கள், அதுக்கு அடுத்த மாதம் இன்னொரு முந்நூறு பெண்கள். அப்போது ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பெண்கள் ஒரு ஊரை தலைவியாக பதவியேற்று ஆட்சி செய்வார்கள். அப்படி இல்லை. அப்போ அந்த முந்நூறு பெண்கள் வந்து அந்த மாதத்தில் அந்த ஊரில் எழும்புகிற பிரச்சனைகளை வந்து நீதிமன்றத்தில் விசாரித்து தீர்வு காண்பார்கள். ஒன்று கூடி தீர்வு காண்பார்கள். அப்புறம் அடுத்த மாதம் இன்னொரு முந்நூறு பெண்கள் வருவாங்க. அப்போ அடுத்த மாதத்தில் வருகிற பிரச்சனைகளை அந்த முந்நூறு பெண்களும் தீர்வு காண்பார்கள். அதில் வந்து சில பெண்களுக்கு சின்ன குழந்தைகள் கூட இருப்பாங்க தலைவியாக, அவங்களுக்கு விவரம் தெரியாது. விவரம் தெரிந்தவர்கள் வந்து இருப்பாங்களா, அவங்கள வச்சு அந்த பிரச்சனையை தீர்த்துக்க வேண்டியதுதான். இப்படி தான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு நீதிமன்றங்கள் செயல்படும். இது வந்து ஊருக்குன்னு போ, அதாவது ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இரு ஊர்களுக்கும் நடுவே ஒரு நீதிமன்றம். நீதிமன்றம்னா திறந்தவெளி நீதிமன்றம் தான், அங்கே ஒன்றும் கட்டடம்லாம் கிடையாது. அது மாதிரி ஒரு ஒரு ஊரிலே மு முப்பது தெருக்கள் இருக்கும். முப்பது தெருக்களில் ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் இடையில உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்கு ஊர் ஒரு ஊர் நீதிமன்றம் இருக்கும். அது மாதிரி ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பங்கள் இருக்கும். அந்த பட்டு பத்து கூட்டு குடும்பத்துக்கு இடையில ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அதை பேசி தீர்வதற்கு அந்த தெருவில் ஒவ்வொரு தெருவிலும் ஒரு நீதிமன்றம் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு நீதிமன்றம் இருக்கும். ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே எட்டு குடும்பம் சேர்ந்தது தான் ஒரு கூட்டு குடும்பம். அந்த எட்டு கூட்டு குடும்பங்களுக்கு அந்த எட்டு குடும்பங்களுக்கு இடையில பிரச்சனைகள் வரும்போது அதை பேசி தீர்ப்பதற்கு அந்த கூட்டு குடும்பத்தில் ஒரு நீதிமன்றம். யார் தலை யார் அதை பேசி தீர்ப்பாங்க, யார் நீதிபதியாக இருப்பாங்கன்னா சுழற்சி முறையில் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் அந்த கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்த ஒருவர் வந்து சுழற்சி முறையில் ஒரு கூட்டு குடும்பத்தில் எட்டு பெண்கள் எட்டு ஆண்கள் இருப்பாங்க. அப்படின்னா மொத்தம் பதினாறு பேர். அப்படின்னா எட்டு மாதம், ஒரு மாதத்தில் ஒரு பெண் ஒரு கூட்டு குடும்பத்தின் தலைவியாக இருப்பார். அடுத்த மாதம் இன்னொரு பெண், மொத்தம் எட்டு பெண். இப்படி எட்டு மாதத்தில் ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள எட்டு பெண்களும் அந்த கூட்டு குடும்பத்தை தலைவியாக நிர்வகிப்பார்கள். அப்போ ஒரு மாதத்தில் வருகிற ஒரு மாதத்தில் ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த மாதத்தில் அந்த கூட்டு குடும்பத்தில் யார் தலைவியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த கூட்டு குடும்பத்தின் பிரச்சனைக்கு அந்த மாதத்தில் தீர்வு காண்பார்கள். இன்னொன்று வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்ற அளவுக்கு அங்கே எல்லாரும் அறிவுடையவர்களாக. இன்னொன்று பார்த்தா அந்த உலகத்தில் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள பிரச்சனைகளே எளிதாகத்தான் இருக்கும். அது வந்து ஒரு சின்ன குழந்தை கூட அந்த பிரச்சனைக்கு தீர்வை சொல்லிவிட முடியும். அந்த ஏன்னா இன்னைக்கு உள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி ரொம்ப படித்தவராக இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு வழக்குக்கு அவர் வந்து தீர்வு காண முடியும், தீர்ப்பு சொல்ல முடியும். ஆனால் த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அந்த மனித வாழ்க்கையில் வந்து அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையில் பிரச்சனைகள் ரொம்ப எளிதானது. அங்கெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டமான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் இந்த பிரச்சனைக்கு இதுதான் நீதின்னு அவர்களால் தீர்ப்பு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான். ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சிட்டாலே போதும், அந்த அங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு இதுதான் தீர்ப்பாக இருக்க முடியும் என்று அவர்கள் எளிதாக சொல்லிவிடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் எளிதான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள், குடிசையில் வாழக்கூடியவர்கள். அவர்கள் வந்து அதனால் அவர்கள் வந்து பெரிய தப்பும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க செய்கிற தப்பும் சாதாரணமானதாக தான் இருக்கும். அதை விசாரித்து தீர்ப்பு சொல்கிறதற்கும் பெரிய அறிவுலாம் தேவையில்லை. பிஎல் எம்எல்லாம் படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. பார் கவுன்சிலில் போய் நம்ம வழக்குரைஞராக பதிவு செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. இவ்வாறாக ஒரு குடும்பம்னா ஒரு அமைப்பு அப்படின்னா வாரந்தோறும் ஒரு மீட்டிங் போடணும்.
ஒரு நீதிமன்றம்னு அங்கே நீ நீதிமன்றம் இருக்கணும். ஒரு குடும்பத்தில் நீதிமன்றம்லாம் இருக்கணும். அங்குள்ள பிரச்சனைகள் புகார் புகார் சொல்லணும். புகார் தெரிவிக்கின்ற பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். எடுத்தடுப்பில் புகாரே தெரிவிக்கிறது கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறது கிடையாது. இவங்களாவே சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு சண்டை ஏன் வருதுன்னா, ஒரு சண்டை வருதா, உனக்கு யாராவது இடையூறு தெரிவிக்கிறாங்களா, உன்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா, உனக்கு யாராவது பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்களா, உடனே நீ முறையாக போய் ஒரு இடத்துல போய் புகார் தெரிவிக்க வேண்டும். நீ காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிக்கணும். அந்த வழக்கம் மக்கள்கிட்ட இல்லை. இவங்களாவே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. சட்டத்தை இவர்களே கையில் எடுத்துக்கொள்கிறார், தீர்ப்பை இவர்களே வழங்க முற்படுகிறார்கள். அதனால் வந்து அப்புறம் வந்து பிரச்சனை பெருசாகும் போது தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகிறாங்க. இவங்கெல்லாம் சண்டை போட்டு முடிஞ்ச பிறகு தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகிறாங்க. சண்டை வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் உனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறாருன்னா அப்போவே நீ புகார் கொடுக்கணும். ஆரம்பத்திலேயே புகார் கொடுக்கணும். அப்புறம் அது பண்ணாமல் இவங்களுக்குள்ளேயே பிரச்சனையை தீர்த்துக்கலாம், நம்மளே சண்டை போட்டு பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த மாதிரி தீர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அப்புறமா அது அப் பிரச்சனை பெருசாகும்போது தான், வெட்டு குத்துன்னு ஆகும்போது தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒரு பிரச்சனை, ஒருத்தர் உனக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாரு, ஒருத்தர் தவறுதாக பேசிட்டார், உடனே நீ காவல் நிலையத்துக்கு புகார் தெரிவி. அந்த பழக்கம் எப்படி வரும் அப்படின்னா, ஒரு குடும்பமாக இருக்கும்போது அது ஒரு அமைப்பு. அங்கே வந்து மீட்டிங்லாம் போடணும், ஒரு நீதிமன்றம் இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு நீதிமன்றம் செயல்பட வேண்டும். நீதிமன்றம் கட்டடம்லாம் தேவையில்லை, சும்மா ஒரு நீதிமன்றம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு இந்த குடும்பத்தில் அந்த வாரம் ஏதாவது பிரச்சனை இருக்கும். யாராவது ஒரு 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 பிரச்சனை, அப்பா மீது ஒரு பெண் ஒரு பெண் குழந்தை என்ன பண்ணுவா, தனது அப்பா மீது ஒரு புகார் தெரிவிப்பாள் அந்த நீதிமன்றத்தில், குடும்ப நீதிமன்றத்தில். அப்பா வந்து ஏ என்ன பண்ணுற, என்னை வந்து திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அந்த நீதிமன்றத்தில். அப்போ வந்து அம்மாலாம் இருக்காங்க, அம்மா பையன் எல்லாருமே இருக்காங்க, பாட்டி கூட இருக்காங்க, பாட்டி தாத்தா எல்லாருமே இருக்காங்க. அவள் வந்து புகார் தெரிவிக்கிறாள். அப்போ அப்பா வந்து விசா அப்பாவை வந்து விசாரிக்கிறாங்க. யார்? அந்த மாதத்தில். இப்போ வந்து ஒரு குடும்பத்தின் தலைவர் தலைவியெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த மாதத்தில் யார் குடும்பத்தின் தலைவியாக தலை இருக்கிறாரோ அவங்க வந்து அந்த பிரச்சனையை விசாரிப்பாங்க. அந்த பாட்டி தான் தலைவியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டி வந்து விசாரிப்பாங்க, ஏன்பா இந்த மாதிரி அந்த பொண்ணை நீ வந்து திட்டினியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உண்மைதான், நான் திட்டினேன் தான், அதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னாலும், உன்னுடைய காரணம் சரியாக இல்லை, நீ அந்த பெண்ணை உனது மகளை திட்டியது தவறு, அவளிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு ம என்னை மன்னிச்சிருமா, நான் இந்த மாதிரி திட்ட மாட்டேன் சரி அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த மாதிரி விசாரித்து அப்போ புகார் தெரிவிக்கிற மனப்பான்மை ஒரு வழக்கம் என்பது அந்த குடும்பத்தில் ஏற்படும். அவர்கள் பிற்பாடு சமூகத்தில் எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் முறையாக வ காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்க வேண்டும். விசாரித்து அந்த ச நீ சட்டத்திற்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை ஏற்படுவதற்கு இந்த குடும்பங்களில் ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு நீதிமன்றம் இருக்கணும். அந்த குடும்ப உறுப்பினர்களால் அந்த நீதிமன்றம் நடத்தப்பட வேண்டும். இது வந்து பிற்பாடு ஒரு ந சமூகத்தில் ஒரு நல்ல ஒழுங்கையும் சட் ஒரு கட்டுப்பாட்டையும் வளர்த்தெடுக்க உதவும். இது ஏதோ விளையாட்டுன்னு நினைக்காதீங்க. ஒரு குடும்பம் என்பது முக்கியத்துவம் நிறைந்த ஒரு அமைப்பு என்பதற்கு இது போன்ற நடைமுறைகள் தான் உதவி செய்யும். இது போன்ற நடைமுறைகள் தான் ஒரு குடும்பம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பு என்பதை மக்களுக்கு உணர்த்தும். நம்ம என்ன பண்ணுறோம், குடும்பங்கிறது அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது, இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் மீட்டிங்லாம் போடணுமா, ஒன்று கூடி உட்காந்து பேசணுமா, ஒரு முடிவு எடுக்கணும்னா அந்த குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா பெரியவங்களாவே ஒரு முடிவு எடுத்து ப பண்ணிகிட்ருப்பாங்க. சின்னவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, சின்ன பசங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. அப்போது அந்த சின்ன பசங்களுக்கு ஒரு நம்மக்கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். நம்ம அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லையா, ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்குது, அதை ஏன் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்மக்கிட்ட ஏன் கலந்து ஆலோசிக்க மாட்டேங்கிறாங்க, பெரியவங்களா அவங்களா முடிவு எடுத்துக்கிறாங்க. அப்போது நம்ம அந்த அளவுக்கு தகுதியானவராக இல்லையா, விவரமானவராக இல்லையா, நம்மளை ஏன் அவங்க குறைச்சி எடை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன வயசு பசங்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அப்போ அவங்களுக்கு அந்த குடும்ப குடும்ப நிகழ்வுகள் மீது ஒரு ஈடுபாடு இல்லாமலே போயிடும். நான் தன்னை அவமதிக்கிற இந்த குடும்பத்தில் நடக்கிற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் நான் ஆர்வம் காட்ட மாட்டேன், அதை நான் வெறுப்பேன், வெளிநடப்பு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை, ஒத்துழைப்பு எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ வந்து ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிற எல்லாருமே சின்ன குழந்தைக்கு முதற்கொண்டு சொல்லணும். இந்த குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, இது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் இந்த கல்யாணத்தை எளிமையாக பண்ணலாம் அப்படின்னு ஒன்று கூடி உட்காந்து பேசி முடிவெடுக்கணும். அந்த அளவுக்கு இந்த மீட்டிங், ஒரு குடும்பம் என்கிற அமைப்பில் வந்து ஒரு மீட்டிங்லாம் நடத்துறதுக்குள்ள சந்திப்பு வாரந்தோறும் நடத்தணும். அந்த குடும்பத்தில் அந்த வாரம் என்ன பிரச்சனை இருக்குது, இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா லைட்டை வந்து அணைக்க மாட்டேன்றாரு, ஹாலில் உள்ள லைட்டை அணைக்காமலே படுத்து தூங்கிடுறாரு, அல்லது வந்து ஏதாவது ஒன்று அந்த மாதிரி வீட்டை சுற்றி செடிக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன்றாரு, இப்படி புகார்லாம் தெரிவிக்கலாம். செ செடியெல்லாம் வாடி போகுது, அதுக்கு வந்து களை களைலாம் பறி களைகள் நிறைய செடிகள் புதர்கள் வளர்ந்து கிடக்குது, அதெல்லாம் வெட்ட மாட்டேன்றாரு, அதை அவர் தான் செய்யணும் இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு புகார் தெரிவிக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒரு வீட்டில் இருக்குது. அதெல்லாம் போய் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. குடும்பம் என்பது சாதாரண குடும்பம் தான் ஆரம்பம், வேர்கள். இந்த ம மக்களுடைய வாழ்க்கையின் வேர்கள் குடும்பத்திலிருந்து தான் துவங்குகிறது.